அனைவருக்கும் வணக்கம். இன்று நாங்கள் வந்திருப்பது அப்பரும் சுப்பரும் நிகழ்வுக்காக. ஒரு நண்பர் எங்களுடைய அப்பரும் சுப்பரும் நிகழ்வை பார்த்துவிட்டு தங்கள் வீட்டுக்கு வரும்படி அழைத்திருந்தார்கள். அந்த வகையில் இன்று நாங்கள் நிற்கும் இடம் லேன்ஸ்டவுன். ஒரு நண்பர் ஒரு நண்பர் இந்த நாங்கள் போடும் அப்பரும் சுப்பரும் நிகழ்ச்சியை பார்த்துவிட்டு தங்கள் தோட்டத்திலும் வந்து ஒரு நிகழ்ச்சி செய்தால் எப்படி இருக்கும் என்று கேட்டிருந்தார்கள். அந்த வகையில் அப்பரும் சுப்பரும் இங்கு வந்திருக்கிறோம். அந்த வகையில் அப்பரோடு ஒரு அப்பர் எப்படி இருக்கு இந்த தோட்டத்துக்குள்ள நிற்கிற ஊரில் கொல்லைக்கணுன்ற அனுபவம் இருக்குல்ல, என்ன மாதிரி இருக்குன்னு சொல்லுவோம் கொஞ்சம் நேர்களுக்கா.
ஊரில் ஓமோ ஊரில் அச்சு வெளிக்கணும் மாதிரி
அச்சேரி தோட்டத்துக்கு இதோ பாருங்கள், இந்த தோட்டத்தின் உரிமையாளர்களை உங்களுக்கு காட்ட போகிறேன். பாருங்கள், எல்லா இடம் என்ன மாதிரி தோட்டம், இந்த கத்திரிகள் எல்லாம் எப்படி வளர்ந்து இந்த தோட்டத்தின் உரிமையாளர்களை அப்படி இல்லை நீங்கள் கிட்ட வாங்க. அண்ணன் தம்பி வேறு ரெண்டு பேரும், இவர் ரெண்டு பேரும் அண்ணனும் தம்பியும். அண்ணன் தம்பி முன்னுக்குவாங்க, அண்ணன் பின்னுக்குவாங்க. கொஞ்சம் வளர்த்தி அவரை தெரியும். வசவன் இல்லைவா? இங்கே பாருங்கள், நாங்கள் எங்களுடைய அப்பரும் சுப்பரும் நிகழ்ச்சியை பார்த்துவிட்டு சில நண்பர்கள் எங்களை அழைத்திருந்தார்கள். தங்கள் தோட்டத்திலும் வந்து ஒரு நிகழ்ச்சியை இந்த கிழமை நிகழ்ச்சியை செய்ய சொல்லியிருந்தார்கள். இதை பார்க்கும் அன்பர்களே, நேயர்களே, நீங்களும் வார வாரம் வரும் இந்த அப்பரும் சுப்பரும் நிகழ்ச்சியில் உங்கள் வீட்டு தோட்டமோ அல்லது உங்கள் நிகழ்ச்சிகளோ அல்லது உங்கள் கருத்துக்களோ பகிர விரும்பினால் எங்களோடு தொடர்பு கொள்ளக்கூடிய தொலைபேசி இலக்கம் six four seven seven four zero seven six two nine S T Nathan அல்லது அப்பர். சரி, இந்த தோட்டம் மிகவும் அழகாக இருக்கிறது அண்ணா, சொல்லுங்க இந்த தோட்டத்தை பற்றி கொஞ்சம் சொல்லுங்க. தம்பி சொல்லுங்க, நீங்கள் தான்.
என்னத்தை சொல்கிறது சொல்லுவோம்.
இவர் அன்றைக்கு அந்த என்ன ஒன்று கூடல சந்திக்கினான், வெரி பிஸியானவர். ஆனால் கூழ் தான் முடிஞ்சிருந்தேன், எனக்கு ஒரு கவலை. எல்லாரும் கூழ் நல்லா இருக்குன்னு சொல்லிச்சு. நம்ம அந்த உங்களோட ஒன்று கூடலுக்கு வந்திருந்தேன்னா அங்கே பானைக்குள்ள போய் பார்த்தா பானைக்கு கூழ் எல்லாம் முடிஞ்சுது.
ம்.
அதான் எனக்கு ஒரு பெரிய கவலை, அந்த எங்களை ஊர் கூழை குடிக்க முடியாமல் போச்சு. இருந்தாலும் பாடியில சொல்லுங்கள், இந்த தோட்டத்தை பெரிய எவ்வளோ காயெல்லாம் வாங்கி என்ன செய்திகள் என்ன செய்திகள் அதை பற்றி கொஞ்சம் சொல்லுங்க.
ஞாபக ஓ ஞாபகம் அதெல்லாம் ஆஞ்சு சின்னதுக்கெல்லாம் கொடுத்துட்டோம்.
ஆ அப்போ இந்த இந்த நண்பர்கள் நான் சொன்னேன், அங்கே போனால் இல்லையா பாவக்காயெல்லாம் தருவினம், மற்றது முருங்கைக்காயும் தருவினோன்னு கேட்டவர்.
இப்போ செப்டம்பர் மாதம்
இப்போ நான் சொன்னேன், முருங்கைக்காய்க்கு இப்போ உங்களுக்கு வயது காணும், வயது கூடி போச்சு, இப்போ முருங்கைக்காய் சாப்பிட்டு ஒரு பிரியோசனம் இல்லைன்னு சொன்னான்.
இது
ஏன்னாலும் அவருக்கு பாவக்காய் கத்திரிக்காய் இருந்தால் கொஞ்சம்
கிடாக்கு
ஒக்கடாக்க பிடிங்க தரலாம்.
கொடுத்து விடுவோம் கொடுத்து விடுங்க.
பிடுங்கி தரலாம்.
அவர் நாளைக்கு மொன்றியலுக்கு போகிறாராம்,
ஓ, பிடுங்கி தரலாம்.
ஆ.
அவர் கல்யாணம் ஒன்று போகிறார். அப்போ கொஞ்சம் கொண்டு அங்கே கொடுத்தால் இப்படி எஸ்டிநாதன் நண்பர்கள் இப்படி செய்து எனக்கு ஒரு பெருமையாக இருக்கும். எனக்கு தேவையில்லை, அவருக்கு கொடுத்தால் கொஞ்சம் சரி. என்னதான் அப்புறம் அவரை நான் வேறு இடங்களுக்கு கூட்டிக் கொண்டு போகலாம்.
இதெல்லாம் போட்டுலாம் நிற்கி
ஆமாம் ஆமாம்.
ஓ, எல்லாம் போடல வாங்க, என்ன மாதிரி வளர்ந்துருக்கேன்னு.
போட்டுலாம் நிற்கி.
ஓ.
சரி அண்ணா, நீங்கள் வாங்க. அசோக், சரி நீங்கள் அசோக் அண்ணா, இவரும் ஒரு இவரும் அவருடைய அண்ணா.
ஆ.
இவர் தான் எனக்கு முதல் பழக்கம். அந்த வகையில் நீங்களும் சொல்லுங்க, நாங்கள் இன்று வந்த விஷயம் பற்றியும் இந்த நண்பரை அழைத்து.
நான் நான் வந்து உங்களுடைய அப்பரும் சுப்பரும் நிகழ்ச்சி பார்த்தேன். நான் எனக்கு வந்து அது நல்லா பிடிச்சி கொண்டு அந்த நீங்கள் இந்த கொன்வே பண்ணுற விதம், அவர் அவர் அவற்றை அவற்றை இதுகளும் நல்லா இதாக இருந்தது.
ஆ ஆ இந்த நீங்கள் வாங்க முன்னு. ஆ இல்லை முன்னு இல்லை.
நீங்கள் ஒவ்வொரு ஒவ்வொரு வீக்கும் வந்து ஒவ்வொரு கண்டென்ட் எடுத்து ரீசெண்டாக என்ன போகுதோ அதை பற்றி நீங்கள் கதைச்சிங்கன்னா மக்களுக்கு கொஞ்சம் நல்ல விழிப்புணர்வோட நல்ல இதுகள் நல்ல நிகழ்ச்சிகளை கொண்டே சேர்க்கிற மாதிரி இருக்கும்.
ஆ
அந்த வகையில் நீங்கள் நல்லா செய்து கொண்டிருக்கிறீங்க. உங்களுக்கு என்ன ஆதரவு வேணுமோ நாங்கள் அதை தர்றதுக்கு ரெடியாக இருக்கிறோம்.
நல்ல விஷயம். உங்களை போல பலர் எங்களுக்கு பாராட்டு தெரிஞ்சாலும் ஒரு முதல் முறையாக நாங்கள் ஒரு தோட்டத்துக்கு அழைத்து எங்களை கௌரவித்து இன் இன்றைய இந்த வார அப்பரும் சூப்பர் நிகழ்ச்சியை இனித்தான் நாங்கள் தொடங்க இருக்கிறோம். அந்த வகையில் இது ஒரு அறிமுகமாக இந்த தோட்டத்தை நாங்கள் படம் பிடித்து காட்டுறோம். பாருங்கள் எவ்வளோ அழகான தோட்டம். அந்த வகையில் அப்பர் நீங்கள் சொல்லுங்கள், ஏதாவது இன்று இந்த தோட்டத்துக்கு வந்திருக்கிறீர்கள், இதை பற்றி ஒரு அனுபவத்தை சொல்லுங்க.
நல்ல சிறப்பாக இருக்குது, செழிப்பாக இருக்கிறது.
ஆஹா
இயற்கை இயற்கை உரம் பாவிக்கிறது.
நாங்கள் வந்து கம்போஸ்ட்னு சொல்லி சிட்டி வந்து எங்களுக்கு கொண்டு வந்து கொட்டும். அந்த அந்த ஒவ்வொரு ஒவ்வொரு இயரும் ஒரு
இலவசமாக ப பறிச்சு விடும் எங்களுக்கு.
ஓ விஷயம்.
லோட்டாக வந்து கொட்டும். அப்போ நாங்கள் என்னென்னா இப்போ இது இதெல்லாம் இப்போ விண்டருக்கு எல்லாத்தையும் பிடுங்கிட்டு இந்த சாடியில் ஒரு இடத்துல அடித்து வச்சுருப்போம்.
ஆமாம்,
அப்புறம் அந்த கம்போஸ்டரை கொண்டு வந்து போட்டு கிண்டி விட்டுட்டு அப்போ நாங்கள் முதல் வைக்கல மரங்களடை இயற்கையான இதுதான்.
இப்போ எல்லாம் இயற்கையான உரம் தான். ஓ வேண்டும். அங்கே அங்கത്തെ மாதிரி யூரியா வண்டி போடுறது.
இல்லை இல்லை யூரியா இல்லை. இவர் சம்டைம் வந்து இவர் வந்து அந்த பூச்சி இதாச்சும் அந்த இலையில எது இதண்டி இருந்தால் அந்த வினிகரம் அப்பச்சோடாவும் போட்டு கரைச்சி போட்டு ஸ்ப்ரே பண்ணி விடுறது.
ஓ ஓகே ஓகே.
இப்போ ஒரு பூச்சி ஒன்றும் பிடிக்கல.
சரி, அடுத்த வருஷம் நாங்களும் நல்ல தோட்டம் அங்கே செய்வோம். என்ன வேண்டிய அட்வைஸை கேட்டு நாங்களும் ஊரில் தோட்டம் செய்யணாங்களும், ஆனால் இங்கே வடிவாக செய்யணும்.
ஆமாம் ஆமாம்.
ஆனால் இவர் அஞ்சாறு தக்காளி வச்சுக்கிறார், அது கொஞ்சம் வளர்ந்துட்டு கவலையில் தூங்கி படுத்து கொண்டிருக்கு. அப்படி இதெல்லாம் பா ஓ இது அவர்கள் முக்கிய பிரியா செய்கிறார்கள்.
ஸோ இதெல்லாம் நல்ல செழிப்பாக இருக்குது.
பாருங்கள், இந்த தோட்டத்தை மீண்டும் எங்கள் நேர்களுக்கு காட்டுகிறேன்.
இந்த வேறு
பாருங்கள் பாருங்கள், இந்த தோட்டம் எவ்வளோ அழகாக இருக்கிறது.
இந்த மிள இதெல்லாம் கணக்காக இருந்தது ஆஞ்சிட்டோம் என்ன நாங்கள்.
மிளகாய்
ஓ இங்கே பாருங்கள் எவ்வளோ உயரத்துக்கெல்லாம் வளர்ந்துருக்கிறது.
இப்போ வந்து இது வெளியில தரணும் என்னடா
ஒரு ஆள் உயரத்துக்கு மேலே வளர்ந்துட்டு பாருங்க.
ஆளுக்கு மேலால் வளர்ந்துருக்கு. இந்த தோட்டத்தை பார்க்கும்போது மிகவும் ஆசை. எல்லா விதமான மரக்கறி வகைகளும் உள்ள மரங்களாக இங்கே இருக்கிறது. இதை பார்க்கும்போது மிகவும் ஆனந்தமாக இருக்கிறது. பாருங்கள், இப்போ நாங்கள் நிற்கிறது லேன்ஸ்டவுன் சபைக்கு அண்மையில் எனது நண்பர் வீட்டில் ஒரு தோட்டத்தை பார்த்து அவரோடு இன்று அப்பரும் சுப்பரும் நிகழ்ச்சி
ரெண்டு கிடக்கு வாங்கி.
அவர்களோடு தான் சேர்ந்து செய்ய இருக்கிறோம். சரி, மீண்டும் அப்பரும் சூப்பர் நிகழ்ச்சி சந்திக்கும் வரை விடைபெற்றுக் கொள்வோம். நன்றி.
எண்ணெயுடன் தண்ணீரை எப்படித்தான் கலந்தாலும், எண்ணெயுடன் தண்ணீரை எப்படித்தான் கலந்தாலும் இரண்டும் ஒன்று சேராதடி. முத்தம்மா இயற்கை குணம் மாறாதடி, முத்தம்மா இயற்கை குணம் மாறாதடி. மனத்தோட்டம் போடும் என்று மாயவனார் கொடுத்த உடல் பணத்தோட்டம் போட்டதே அடி, முத்தம்மா பணத்தோட்டம் போட்டதே அடி, என் முத்தம்மா பணத்தோட்டம் போட்டதே அடி.